அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறார். குர்ஆன் மற்றும் ஹதீஸ் இந்த ரெண்டுக்கள்லேயும் நிறைய துவாக்கள் இருக்குது, திக்ருகள் இருக்குது. அதை எடுத்து வழக்கமாக நாம் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் பல பிரச்சனைகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு துவாக்கள் நமக்கு கை கொடுக்கும். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லிட்டு ஒரு துவாவை நாம் ஓதிட்டுருப்போம். அதை ஓதி ஒரு ரெண்டு மூணு நாட்களில், அப்படி இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கும். வேற ஒரு சந்தர்ப்பத்தில் அதே துவாவை நம்ம எடுத்து ஓதுவோம், ஆனால் பலன் கிடைக்காத மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த துவாக்கள் கை கொடுக்கும், இன்னொரு சந்தர்ப்பத்தில் வேறு துவாக்கள் நமக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்? இன்னும் நம்ம துவாக்களை ஓதிக்கிட்டே இருக்கணும். வெறும் ஒரு துவாவை மட்டும் நம்ம வச்சுட்டு இருக்காம தொடர்ந்து துவாக்களை ஓதிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்விடம் உதவி தேடும் போது நான் உதவி கேட்டேன் கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. இந்த துவா ஓதி உதவி கிடைக்கலையா, வேற துவா என்ன துவா இருக்கு, வேற எந்த பவர்ஃபுல்லான துவாக்கள் இருக்கு, நம்ம கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய துவா என்ன சொல்லிட்டு நல்லா தேடி பிடிச்சு ஓதி அல்லாஹ்விடம் உதவி கேட்கும்போது கண்டிப்பா உதவி கிடைக்கும். நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு அந்த துவா மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, அதிகமா துவா செய்யுங்க. நம்முடைய விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது இந்த துவா தான். சஜிதால அதிகமா துவா செய்யுங்க. ஒரு அடியானுக்கும் இறைவனுக்கும் நெருக்கமான இடம் சஜிதா தான். அந்த இடத்துல அதிகமா துவா கேளுங்க சொல்லிட்டு சொல்றாங்க. துவா கேட்கணும், குறிப்பாக சஜிதால அதிகம் அதிகம் துவா செய்யணும். இப்போ குரான்ல இருக்கிற துவாக்கள் எல்லாம் பார்க்கும்போது வஹி மூலமா இறங்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நபி அவர்களுக்கு வஹி இறக்கின்றார். இந்த நபி இந்த சந்தர்ப்பத்துல இந்த துவா ஓதுனாங்க, அல்லாஹ் வந்து கட்டளையிட்ட விஷயமா இருக்கும். சில விஷயங்கள் எல்லாமே வஹி மூலமா இறக்கப்பட்டது. அது நமக்கு அழகா நம்ம எடுத்து இப்போ ஓதுறோம். அதே போல ஹதீஸ்கள்ல துவாக்கள் இருக்கு. இந்த துவாக்கள் எப்படி வந்துச்சு அப்படி கேட்டா, இதுவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்தது தான். அவர்கள் மூலமாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமாக. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது, உம்மி நபியா அவங்க இருந்தாங்க. எழுத படிக்க தெரிஞ்சது எல்லாமே யாரால? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் வந்து அவங்க மூலமா அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதே போல ஹதீஸ்கள் இருக்கிற துவாக்கள் எல்லாமே அப்படிதான். அந்த துவாக்களை எடுத்து ஓதும் போதும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு துவா ஒன்று இருக்கு. இந்த துவாவை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இது வரைக்கும் நான் போட்டதில்லை இந்த துவாவை. ஏன்னா இந்த துவாவை சில பேர் சஹி சொல்றாங்க, சில பேர் பலகீனமானது சொல்றாங்க. இருந்தாலும் அதனுடைய பொருளை எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு பொருளாக இருந்துச்சு. அதனால உங்களுக்கு இந்த துவாவை நான் போடுறேன். இந்த துவா எந்த நேரத்துல வந்துச்சுன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க நபி அவர்களுக்கு. அவங்க கற்றுக் கொடுக்கும்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பார்க்குறாங்க, கேட்குறாங்க. அவர்கள் மூலமாக இந்த துவா நமக்கு வருது. ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, இந்த துவாவை கற்றுத்தர யோசிக்கிறாங்க.
ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு அஞ்சு வார்த்தையை உனக்கு கற்றுத்தரேன், இந்த அஞ்சு வார்த்தையை சொல்லி இறைவனிடம் எதை நீ கேட்டாலும் சரி, முடியாத காரியத்தை கேட்டாலும் சரி, நிச்சயமாக அது கிடைக்கும், கிடைச்சே தீரும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த அஞ்சு வார்த்தைகளை கற்றுத்தராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்கு மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க யோசிக்கிறாங்கன்னா, இந்த ஒரு துவா மறுமையில பயன்படட்டுமே. ஏன்னா மறுமை தானே நமக்கு முக்கியம். மறுமையில நிறைய தேவைகள், நிறைய சிக்கலை நம்ம மாட்டிட்டு இருப்போம். அந்த நேரத்துல அந்த துவாவை ஓதி பயன் பெறலாமே. இந்த நேரத்துல சொல்லி கொடுத்தா உலக தேவைகள் எல்லாத்தையும் கேட்டுருவாங்க, மறுமையில ஒன்றும் இல்லாம போயிடும். அந்த மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அதனால தான் காரணம் சொல்லிக் கொடுக்க கொஞ்சம் தயங்கி பிறகு சொல்றாங்க. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கற்றுத்தராங்க. அவர்கள் மூலமாக தான் இந்த துவா வெளியே வருது. அவ்வளவு சிறப்பான ஒரு துவா. இந்த துவாவோட தமிழை நீங்க படிச்சு பார்க்கும்போது தெரியும் எதுக்கு இந்த துவாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கு சொல்லிட்டு. நல்லா புரிஞ்சு தமிழ் மீனிங்கை புரிஞ்சு இந்த துவாவை ஓதி பாருங்க. ஓதி எதை கேட்டாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தருவான். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு துவா இது. சும்மா ஒரு முறை ஓதாதீங்க, குறைஞ்சது ஒரு பதினோரு முறை, ஒரு முப்பத்தி மூன்று முறை, ஒரு நூறு முறை சொல்லிட்டு அதிக எண்ணிக்கையில ஓதி உங்க தேவைகளை கேளுங்க. நிறைய கஷ்டத்துல இருப்பீங்க, நிறைய துவாக்களை ஓதி இருப்பீங்க, நிறைய துவாக்கள் பலன் இல்லாம போயிட்டு இருக்கும். இந்த துவாவை ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கை கொடுக்கலாம். தஹஜுத் நேரத்துல நீங்க ஓதி துவா செய்யும் போது இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா அந்த நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வருகின்றான். யாருக்கு என்ன தேவை சொல்லிட்டு கேட்குறான். அந்த மாதிரி சமயங்கள்ல இது போன்ற பவர்ஃபுல்லான துவாக்களை ஓதி நம்ம அல்லாஹ்விடம் கையேந்தும் போது நிச்சயமா நாம கேட்டது கிடைக்கும். நடக்காத காரியமும் நடக்கும், கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். சிறப்பான துவாக்களை ஓதி. இப்ப அந்த துவா என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். நீங்களும் நல்லா அர்த்தத்தை புரிஞ்சு ஓத ஆரம்பிங்க. யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா ஸல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன். யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா ஸல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன். அப்படியே படிக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் புரியாது. தமிழ் அர்த்தத்தை நீங்கள் தெரிஞ்சு படிச்சுக்கிங்க. நான் டிஸ்பிளேல கொடுக்கல, உங்களுக்கு அப்படியே நான் சொல்கிறேன் ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன அதனுடைய அர்த்தம் சொல்லிட்டு. யா அவ்வலல் அவ்வலீன், முதலாமவர்களின் முதலாமவனே. அதாவது அல்லாஹ் தான் ஃபஸ்ட்டு, ஆதியும் அவன்தான், அந்தமும் அவன்தான். அவனுக்கு முன்னாடி யாருமே இல்லை, அவனுக்கு பிறகும் எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு அல்லாஹ்னா கடைசியும் அல்லாஹ் தான். அதை தான் முதல் அல்லாஹ் தான் முதலாமவன் அப்படின்னு நம்ம இந்த துவாவில் ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது லைன், யா ஆஹிரல் ஆஹிரீன், கடைசியாளர்களில் கடைசியானவனே. அதாவது கடைசியாக இருக்கிறவன், அவனுக்கு பின்னாடி யாருமே இல்லை, அவன் தான் கடைசியாக இருக்கிறவன். அதான் ஆதி அந்தம் சொன்னல, அது ரெண்டுத்துக்கான அர்த்தம் தான் இது.
மூன்றாவது லைனு, யாசல் குவத்தில் மத்தீன், ஆற்றல் நிறைந்தவனே. அல்லாஹ்வின் ஆற்றல் நமக்கு தெரியும், அதுக்கு ஈடு என வேற எதுவுமே இல்லை. நான்காவது லைன், யா ராஹிமல் மசாகீன், ஏழைகள் மீது அன்பு காட்டக்கூடியவனே. அல்லாஹ் சுபானு தாலா பொதுவாக எல்லார் மீதும் இரக்கம் காட்டக்கூடியவன், அன்பு காட்டக்கூடியவன். தன்னை வணங்குபவர்கள் மீதும் அன்பு காட்டுறான், வணங்காதவர்களுக்கும் அன்பு காட்டுறான். அதனால்தான் நிறைய நியமத்துக்களை தந்திருக்கிறான். இது அல்லாஹ்வின் கருணையின் வெளிப்பாடு. அதில் குறிப்பாக ஏழைகள் மீது அதிகமாக அன்பு காட்டக்கூடியவன். ஏழைகளாக இருக்கக்கூடியவங்க நினைக்கலாம், நம்ம இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டுட்டே இருக்குமே சொல்லிட்டு. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது இல்லை. உங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து இங்கே எவ்வளோலாம் கஷ்டம் அனுபவிச்சிங்களோ அது எல்லாத்துக்கும் சேர்த்து நிச்சயமாக அல்லாஹ் சுபானு தாலா மறுமையில் தருவான். ஏன்னா அந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவன். நீங்கள் தொடர்ந்து அமல்களை செஞ்சுட்டே வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்தில் யாரை அதிகமாக பார்த்தாங்க? சொர்க்கத்தில் ஏழைகளை தான். அந்த அளவுக்கு அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்துருக்குறான். அதனால தான் இந்த ஒரு துவால என்ன கேட்குறோம், ஏழைகள் மீது அன்பு காட்டக்கூடியவன். நம்ம நிறைய கஷ்டத்தில் பிரச்சனைகளை இருப்போம். நாம் என்னதான் சொத்து வசதியாக இருந்தால் கூட அல்லாஹ்வின் பார்வைக்கு முன்னால் நாம் ஒரு ஏழை தான். அந்த ஒரு அடிமையாக ஒரு எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி இந்த துவால நம்ம கேட்குறோம். கடைசி லைன், யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையானவர்களுக்கெல்லாம் கிருபையாளவனே. அதாவது அன்பு, அல்லாஹ்வின் அன்புக்கு ஈடு என வேறு எதுவுமே இல்லை. அவனால் மட்டும்தான் அன்பு காட்ட முடியும். தன்னை வணங்காதவர்கள் கூட. நமக்கு சின்னதாக யாராவது ஒருத்தருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருப்போம், அவங்க நம்மளை கொஞ்சம் மறந்துட்டாலும் நமக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த உலகத்தை படைச்சி எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்த மனிதன் தன்னை மறந்து இன்னொருத்தவங்களுக்கு இணை வைக்கும் போது எப்படி இருக்கும் அல்லாஹ்விற்கு எவ்வளோ கோபம் வரும். ஆனால் எதுவுமே வெளிக்காட்டாமல் அப்படியே அமைதியாக இருக்கிறான். பொறுமையாளன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவங்களுக்கும் வேண்டியது எல்லாமே தருகின்றான். கருணையாளன். அப்படிப்பட்ட கருணையாளனுக்கு முன்னாடி தான் நாம் கையேந்து நிற்கிறோம். சிறப்பான ஒரு துவா. ஒவ்வொரு வரியும் அவ்வளவு சிறப்பு இருக்குது. சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு படிக்கும்போது, ஆனால் நிறைய அர்த்தங்கள், ஆழமான அர்த்தங்கள் கொண்ட துவா இது. அதனால தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கற்றுத்தரும் போது இந்த துவாவை இந்த அஞ்சு வார்த்தைகளை கொண்டு நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தி மிகுந்த வார்த்தைகள். நல்லா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு வரியும் இந்த வரி வந்தால் இதுதான் அர்த்தம் சொல்லிட்டு முழுசாக புரிஞ்சு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். ஒரு நாள் துவா கேட்டு முடியலன்னா சோர்வடையாதீங்க, தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக ஒரு நாள் உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். நல்ல ஒரு வாழ்க்கையை, வளமான வாழ்க்கையை அல்லாஹ் அமைச்சு தருவான். இந்த உலகத்திலேயும் உங்களை சந்தோஷமா வாழ வைப்பான், மறுமையிலையும் நீங்கள் ஆசைப்பட்டதை தருவான். நீங்கள் ஆனால் தொடர்ந்து துவா செய்யணும், பொறுமை காக்கணும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.